ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நடப்பது நல்லதே என்று நினைப்பது உன் வேலை. நல்லது மட்டுமே நடக்க வைப்பது இறைவனான என் வேலை. இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான், இரண்டையும் அளவோடுதான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறியாகிறான், அதிக இரக்கப்படுபவன் ஏமாளியாகிறான். உனக்கு தெரிந்ததை வைத்து நீ எவ்வளவு செய்தாய் என்பதுதான் முக்கியம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு சவாலாக இருக்கலாம், சோதனை தருபவர்களாக இருக்கலாம். பரவாயில்லை, இதனால் மிகச் சிறந்தவர்களாக நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகிறது. எதையும் யோசிக்காதே, சற்று ஓய்வெடு. வறுமை தரும் கல்வி மிக பெரியது. அதை ஆரம்ப கல்வியாக ஒரு முறை கற்றவருக்கு மொத்த வாழ்க்கையும் வழி நடத்த அந்த அனுபவம் போதுமானது. வெற்றி என்று நீ எதையும் விட்டுவிடாதே, தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. விதிவிலக்கு என்று ஒன்று உள்ளது குழந்தையே. நீ சிலருக்கு முக்கியமானவராக இருக்கலாம், ஆனால் எல்லா நேரத்திலும் இருக்க முடியாது என்பதே உண்மை. திறமைக்கு முகம் தேவையில்லை. உயில்கள் சொல்கின்றது, எத்தனை நாள் வாழ்கின்றோம் என்பதை விட எப்படி வாழ்கின்றோம் என்பதுதான் முக்கியம். அதை மலர்கள் சொல்கின்றது, எத்தனை பின்னடைவு வந்தாலும் முயற்சியோடு முன்னேறி வா. அது கடலின் அலைகள் சொல்கிறது. ஒரு மனிதனாக அனைவருக்கும் வாழ்க்கையில் இரண்டு முக்கிய விஷயங்கள் உள்ளது. ஒன்று மரியாதை, இன்னொன்று நிம்மதி. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண துடிக்கும் முதல் இதயம் தாய் மட்டுமே. யாருக்காகவும் உன் தாயின் பாசத்தை நீ தொலைத்து விடாதே. சிலரை பிடிக்கும் என்றாலும் கொஞ்சம் ஒதுங்கியே இரு. அதிகமாக பேச நினைத்தால் உன்னை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழ வைப்பதற்காக இல்லை, உன்னுள் மறைந்திருக்கும் திறமையை வெளிப்படுத்துவதற்காக தான் என்பது உண்மை. உனக்குள் மறைந்திருக்கும் திறமையை வெளிப்படுத்துவதற்காக தான் என்பது உண்மை. நீ சிலருக்கு நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு வேறு ஒரு நெருங்கிய உறவு வரும் பொழுது நீ யாரோ தான். யாருக்காகவும் நீ உன்னை வருத்திக் கொள்ளாதே. இது உன் வாழ்க்கை, நீ மகிழ்ச்சியாக வாழ பழகு. இன்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. இறுதியில் நன்மையும் தீமையும் நிரந்தரமாகும். என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அதற்கான பலன்கள் உனக்கு கிடைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நன்மைகளை மட்டுமே செய்ய பழகு. அனைத்தும் உன் வசமாகும். இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எதற்கும் கலங்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். அதனால் நல்லதை மட்டுமே நினை. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். துன்பம் வரும் நேரத்தில் என் நாமத்தை நீ ஒரு முறை உச்சரி. அடுத்த கணமே உன் கண் முன்னே நான் ஓடோடி வருவேன். இனி எதற்கும் கலங்காதே குழந்தையே, நல்லதே நடக்கும். நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய வேண்டுதலையும் உன்னுடைய கோரிக்கையையும் என்னிடம் மீண்டும் மீண்டும் வைத்துக் கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அது இன்றளவும் நிறைவேறவில்லை என்ற கோபத்துடனும் ஏக்கத்துடனும் இருக்கின்றாய். எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன, என்னால் எதையுமே சமாளிக்க முடியவில்லையே என்று நீ என் மீது கோபமாக இருக்கின்றாய். என் தங்கமே, பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷங்கள், செல்வம், அதிகாரம் எதுவாயினும் அதை அனைத்தையும் கடந்துதான் போக வேண்டும். ஏனென்றால் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனது எண்ணங்கள் யாவும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. என் மீது உனக்கு சந்தேகமே வேண்டாம் தங்கமே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது தைரியத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. நீ நம்பிக்கை இழந்ததால் தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கம் அதிகமாக தெரிகின்றது. எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன்வைத்துக் கொள். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இல்லை. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது. நீ ஒரு சில நபரால், நம்பிய நபரால், உயிராக நினைத்த நபரால் நீ ஏமாந்து விட்டாய். அதை நான் ஒத்துக்கொள்வேன் தங்கமே. ஆனால் அந்த ஏமாற்றத்தை நீ இன்னுமே எத்தனை காலம்தான் நினைத்து கொண்டே இருப்பாய்? உன்னை விட்டு சென்றவர்களின் அன்பு உனக்கு மீண்டும் கிடைக்குமா என்று ஏங்குகின்றாய். உன்னை ஏமாற்றியவர்களின் அன்பு மீண்டும் தேவையா தங்கமே? மறுபடியும் அவர்கள் உன்னை ஏமாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கும் சொல்? உன்னுடைய அன்பு உண்மையானதுதான். உன்னுடைய பாசம் எல்லை இல்லாததுதான். அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லையே தங்கமே. அதனால்தான் உன்னை ஏமாற்றிவிட்டு, உன்னுடைய உண்மையான அன்பை புறக்கணித்து விட்டு அவர்கள் உன்னை விட்டு சென்று விட்டார்கள். நீ இன்று வரை அவர்களை மறக்க முடியாமல், அவர்களின் இழப்பை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஏங்கியது அனைத்தும் போதும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நீ பார். நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உனக்காகவே நான் இருக்கின்றேன். என்னை நினைத்துக்கொள். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் சுவாமியே சரணமையப்பா.